Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம மாநாடு நடந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருபத்தேழாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் வீசாலையில் விக்கிரவாண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம மாநாடு நடந்தது. ஸோ அங்கே நிலம் வழங்கின ஒரு ஃபேமிலி, அதாவது வயசானவங்க ரெண்டு பேர், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாடு ஒன்று வழங்கியிருந்தோம் விவசாய குடும்பத்துக்கு. அது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு நியூஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா அது பயங்கர நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு நாளாகவே பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் ஒரு ஃபோட்டோ, அதாவது நம்ம தளபதி விஜய் அண்ணன், நம்ம பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் சார், சென்டரில் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட அண்ணாமலை அவர் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் என்னை டேக் பண்ணி, ப்ரோ இது உண்மையா, என்ன ப்ரோ இப்படி ஆயிடுச்சு, எப்படி இது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மெசேஜஸ் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, எனக்கு ஆன்லைன் ட்விட்டரில் எஸ்தளத்துலேயும் சரி, எல்லாருமே நம்மளை டேக் பண்ணி போட ஆரம்பித்தாங்க. நான் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினச்சேன், இது ஃபேக்கு தானே நம்ம பேசக்கூடாதுன்னு நினச்சேன். நான் எல்லாருமே பொதுமக்கள், நார்மலாக இருக்கிற ஆடியன்ஸு, பப்ளிக்கில் இருக்கவங்க, இந்த ஆன்லைன்லலாம் இல்லாதவங்க நிறைய பேருக்கு இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் ஷேர் ஆகி நிறைய அவங்க பேர பசங்க பசங்கள்லாம் காட்டுறாங்க. இந்த மாதிரி நியூஸ்லாம் வந்தோடனே கண்டிப்பாக இதுக்கு ஒரு விடை கொடுக்கணும், தெளிவான விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக கூட தான் இந்த வீடியோவும் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாநாடு பார்த்திங்கன்னா பயங்கர வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. அதுக்கு எந்த நெகட்டிவிட்டியும் பெருசாக எங்கேயும் வரல. ஸோ எல்லாம் தளபதி தோழர்களும் சரி, நம்ம மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே செம்ம ஹாப்பி. ஆனால் தமிழகத்தில் நம்மளை மாதிரி மாநாடு யாருமே நடத்தலை, அந்த அளவுக்கு ஒரு வெற்றியாக இருந்தது. ஒவ்வொரு விஷயம் சின்ன சின்ன விஷயம் கூட பயங்கரமாக பார்த்து ஒரு ஆர்கனைசர்னால் இந்த மாதிரி தான் இருக்கணும், மாநாடு பண்ணுறதா தளபதி விஜய் போட்டார்ல அந்த மாநாடை பார்த்து கற்றுக்கோங்கன்ற மாதிரி ஒரு ஒரு லெசனாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருந்தது. அந்த அளவுக்கு கூட்டம் தோழர்கள் வந்தாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு ஒரு அதிர்வு, ஒரு பயத்தை காட்டி விட்டாருன்னே சொல்லலாம். இதெல்லாம் நடக்கும்போது மீடியா சைடில் ஒரு எல்லா மீடியாவும் நான் சொல்ல, குறிப்பிட்ட மீடியா இதை எது ஏதாவது வச்சு இதை நெகட்டிவிட்டி காட்டணுமே, சரி ஓகே ரோடு டிராஃபிக்கை வச்சு காட்டுவோம், இந்த மாதிரி ரோடு ஜாம் ஆயிடுச்சுன்னு காட்டுவோம். பார்த்தா அங்கேயும் நம்ம தோழர்கள் உட்காந்து ரோடு டிராஃபிக்லாம் பண்ணி கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஏதாவது மேலே ஏறி நின்னாங்க, அங்கேருந்து இது பண்ணாங்க, குடிக்கிற மாதிரி ஏதாவது காட்டணும் அதுவும் சொன்னாங்க, அதையும் ஃபேக்குன்னு நிரூபிச்சாச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொன்றும் பேக் டு பேக் பண்ணாங்க. அவங்களால என்ன பண்ணாலும் அதுக்கான விடைகள் நம்ம தளபதி தோழர்களும் சரி எல்லாருமே அதை வெளியே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்தது, அதாவது மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே நம்ம வீடியோ போட்டுருவோம். அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த எம்டி மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா மாடு மாடும் ஒரு ம கன்று வாங்கி கொடுத்துருந்தாரு. அதாவது ரெண்டு விவசாயிகள், ரெண்டு பேருமே வயசானவங்க, வயசான குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கொடுக்கறதுக்கு பிளான் போட்டாங்க. அது ஏன் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட நிலத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மாநாடுக்கு யூஸ் பண்ணியிருந்தோம். அப்போது பொதுச் செயலாளர் போய் அதை அட்வான்ஸ்லாம் கொடுத்து பேசும்போது அவங்க சொன்ன விஷயம் ஒன்று இருந்தது. இனிமேல் எங்களால் அந்த கிரவுண்டில் விவசாயம் பண்ணி பிழைக்க முடியுமான்னு தெரியல, நான் ரெண்டு பேருக்குமே வயசாயிடுச்சு, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஏதாவது எங்கள் பொழப்புக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது உதவி பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது தெரிஞ்ச உடனே இமீடியட்டாக பொதுச்செயலாளர் வழியாக நம்ம தளபதிக்கு தெரியப்படுத்தி தளபதி அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ உடனே ஒரு மாடு பால் கறக்கிறதுக்கான எல்லா செட்டப்பும் ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாங்க. கொடுத்து ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆச்சு. இந்த நியூஸ் எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. நம்மளும் வீடியோ போட்டிருந்தோம். ஒரு மிகப்பெரிய நியூஸாக இருந்ததுன்னு சொல்லலாம். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இனிமேல் அந்த ஃபேமிலி வந்து கஷ்டப்படாமல் இருப்பாங்களேன்ற ஒரு சந்தோஷமும் இருந்தது. ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மீடியா மட்டும் அவங்க வீடை தேடி போயிருக்காங்க. எப்படி நம்ம மாடு கொடுத்தோம்ல, அவங்க ஃபேமிலி எங்கே இருக்குல்லாம் தேடி போய் அவங்கள ஒரு இன்டர்வியூ பண்ணுறாங்க. இன்டர்வியூ பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பேச்சு நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூ பண்ணுறாங்க. அந்த இன்டர்வியூவில் என்ன அந்த தாத்தா சொல்கிறாருன்னா, மாடு கொடுத்தாங்க, நான் அந்த மாடு வந்து வீக்காக இருக்குது, கன்றுக்கே பால் கரெக்டாக இருக்குது, இதுக்கப்புறம் நாங்கள் எங்கே பால் கறக்கிறது, ஸோ இது விஜய் அவர்கள் பார்த்தாருன்னா என்னை கொஞ்சம் பார்த்தா அதுக்கு ஒரு உதவி பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. யோசிச்சு பாருங்கள், அவங்க வீடு எங்கே இருக்குன்ட்டு எங்கள் தோழர்கள் யாருக்குமே தெரியாது. அங்கே மாநாடு நடத்தின அந்த ஆர்கனைஸ் பண்ண டீமுக்கும் அந்த நிலம் வாங்குறதுக்கான யார் ஆர்கனைஸ் பண்ண அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியே இருக்க எங்கள் யாருக்குமே, அதாவது வெளி மாவட்டத்தில் இருக்க யாருக்குமே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நியூஸ் சேனல் மட்டும் அவங்க வீடு தேடி போய் இன்டர்வியூ பண்ணுறாங்கன்னா இது எதுக்காக பண்ணியிருப்பாங்கன்ற நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. அந்த வீட்டுக்கு போய் இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, மாடையும் காமிட்டாங்க, மாடும் வீக்காக இருக்குன்ற மாதிரி நியூஸ் சொன்னாங்க. சரி ஓகே, அவங்க சொல்கிறது சரி, வீக்காக இருக்குது ஓகேன்றதை அது எங்ககிட்டே சொல்லியிருந்தால் நாங்கள் அதுக்கு ரெக்டிஃபை பண்ணி கொடுக்குறதுக்கு என்னென்ன விஷயமோ அதை பண்ணியிருப்போம். இது மீடியாவுக்குள்ளே வந்து மீடியாவில் இந்த மாதிரி நெகட்டிவாக பேசும்போது நாங்கள் விசாரித்தோம். விசாரிச்சோன்னா அங்கே இருக்கிற மாவட்ட தலைவர், அதாவது பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் பொறுப்பாளர், கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர், இவர் தான் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாநாடுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணதும் நம்ம மாநாடு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நன்றி உரை சொல்லியிருப்பார். ஸோ பாலாஜி, பரணி பாலாஜி அவர் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் அவருக்கு தெரியப்படுத்தணும்னு இமீடியட்டாக அவங்கள போய் மீட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், இது நீங்கள் எங்ககிட்ட சொல்லியிருந்தா நாங்கள் மாற்றி கொடுத்துருக்க போகிறோம், அவ்வளோ பெரிய விஷயமே இல்லையே அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தாச்சு. மாநாடு நல்லபடியாக முடிஞ்சிச்சு. மாநாடு முடிஞ்ச உடனே முடிஞ்ச கையோட அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு பார்த்து அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள்.
தளபதி சார்பா மாடை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். தளபதி எங்களுக்கு உங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. தளபதி சார்பா அவருடைய தோழனா நாங்க இருந்து உங்களுக்கு இந்த மாடை இங்க ஒப்படைக்கிறோம். நல்லபடியா பார்த்து எங்ககிட்டயே சொல்லுங்க, நாங்களே பார்த்துக்கிறோம். எதுவாக இருந்தாலும் சரிதானே? நன்றி. பாத்துக்கிறோம்.
சொல்லுங்க ஐயா.
வீசாலை கிராமம், விழுப்புரம் மாவட்டம், விக்கிரவாண்டி வட்டம், டி ராதாகிருஷ்ணன். மாநாடு விஜய்க்காக மாநாடு நடத்துறதுக்காக மாநாடு நடத்துறதுக்காக வந்து எங்களை வந்து நிலம் கேட்டாங்க ஐயா. நான் ரெண்டு ஏக்கர் நிலம் வந்து வாடகைக்காக விஜய் கொடுத்தேங்க ஐயா. வந்து க கட்சிக்காரர் வந்து ஐயா வடிவேலு ஐயா அவர்கள் உனக்கு என்ன தேவைன்னு கேட்டாருங்க ஐயா. நான் வந்து எனக்கு பொ பொழைக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் ஏற்பாடு இல்லைன்னு சொன்னேங்க ஐயா. அவருடைய மூலியத்தில் அவருக்கு ஏற்ற கட்சிக்காரர்கிட்ட சொல்லி என்னிடம் நல்ல கறவை மாடு, ஒரு கறவை மாடு கன்றுக்குட்டியும் இன்றைக்கி வந்து கொண்டாந்து சேர்த்தாங்க ஐயா. எனக்கு மனம் ரொம்ப திருப்தி ஆகி போச்சு.
விஜய் சார் நல்ல மாதிரி வாழணும் ஐயா. விஜய் விஜய் சாருக்கு நன்றி சொல்கிறேங்க ஐயா. ஆ ஏற்கனவே ஒரு மாடு கொடுத்தாங்க, அந்த மாடு சரியில்லை ஐயா. பிறகு வந்து முரண்பாடு இட்டதுக்காக மறுபடியும் இன்றைக்கு கொண்டு வந்து ஒரு மாட்டை கொடுத்து எனக்கு வந்து நன்றி சொல்கிறேன் ஐயா. உங்களுக்கு எனக்கு வாழ்வாதாரத்துக்கு மாட்டுக்கு தீனி முதல் கொண்டு கொண்டு வந்து ஐயரை வச்சு எக்கியம் வளர்த்து எனக்கு கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து மாட்டை கொடுத்துட்டு போனாங்க ஐயா. நீங்கள் மகா கோடி கோடியாக வாழணும் ஐயா. விஜய் சார் நல்லா இருக்கணுங்க ஐயா.
இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் யாரா இருக்கீங்க வீட்டில்?
நான் எங்கள் மனைவி தான் சார் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பிழைக்க இதை வச்சே நான் பிழைச்சிக்கிறேன் சார். உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. விஜய் சார் கோடான கோடியாக வாழணுங்க ஐயா.
ஸோ அவர் பரணி பாலாஜி நான் பேசுகிறதெல்லாம் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் எங்களை கூப்பிட்டு சொல்லுங்கள், நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ட்டு. இதை பார்த்தீங்கன்னா மீடியா நடுவில் பூந்து ஒரு கேம் விளையாடிச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் யோசிக்கும் போது எதுக்கு இந்த நெகட்டிவிட்டி, இந்த மாதிரி விஷயத்த அவங்க இந்த மாதிரி இருக்குதுன்றது எங்ககிட்ட சொன்னால் எங்களுக்கு தெரியாது, இந்த விஷயமே எங்களுக்கு தெரியாது. ஏதோ நாங்கள் வேணும் வேணும்னே பண்ண மாதிரியும் அந்த மாடு சரியில்லாத மாதிரியும் நாங்கள் பார்த்து எல்லாம் பார்த்து நம்ம பட்ஜெட்டுக்கு என்னதோ அதை நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம். அது இந்த மாதிரி இல்லை, ஆனால் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். ஸோ நாங்கள் அதை வாங்கி கொடுத்துருந்தோம். அது அவங்களுக்கு சரியில்லைன்னொன்னே சரி ஓகே ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க, நம்ம வேறு மாடு வாங்கி கொடுக்க போகிறோம். இது நமக்கு யாருமே தெரியல. இந்த மீடியா உள்ளே பூந்து அவங்கக்கிட்ட இதை சொல்லுங்கள் அதை சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இதை விட பெருசாக வாங்கி தரேன், இதை விட வேறு மாதிரி வாங்கி தரேன், வேறு கட்சியிலேருந்து அதை வாங்கி தரேன், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி பேச வச்சுட்டு அது ஒரு நெகட்டிவிட்டியாக ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. இப்போ உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பரணி பாலாஜினா அந்த டீம் தோழர்கள்லாம் அங்கே போய் அவங்களுக்கு தேவையான மாடு கன்று குட்டி நல்ல ஆரோக்கியமான மாடு ஒரு விவசாயியை ஒருத்தரை கூட கூட்டின்னு போய், ஏன்னா எங்களுக்கு அதை பார்த்து வாங்க தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும். இந்த விவசாயிங்களுக்கு தான் மாடு எந்த மாதிரி வாங்கணும், அந்த உரம் எந்த மாதிரி வாங்கணும் எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி ஒரு விவசாயியை கூட கூப்பிட்டு போய் மாடை செலக்ட் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான ஃபுட்டு தெரியுமா, மாடுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான ஃபுட்டு அனைத்தும் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு இனிமேல் என்ன தேவையாக இருந்தாலும் இதுக்கப்புறம் என்ன தேவையாக இருந்தாலும் டேரெக்டாக எங்களே காண்டாக்ட் பண்ணிங்கன்னு சொல்லி ஃபோன் நம்பரை அவங்க வீட்டு செவுத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு இருக்குது. அந்த கார்டெலாம் நம்பர் எழுதி வச்சிருக்காரு பரணி பாலாஜி, விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளர், கள்ளக்குறிச்சி தலைவர் பற்றி இப்போ தமிழக வெற்றி கழகம்னு போட்டு அழகாக எழுதி அவரோட ஃபோன் நம்பர் போட்டு கட்ட எழுத்துல, ஆனால் அவங்களுக்கு கண்ணும் தெரியாது, பெருசாக எழுதி வச்சுட்டு சொல்லியிருக்காரு, உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் மகன் மாதிரி நான் நினச்சி என்னை கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள் என்ன எங்கே நடக்கும் பாருங்கள். இதுவாக ஒரு வேற ஒரு கட்சி டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ இல்லை வேறு எந்த மாற்று கட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களா? எங்கள் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுறதுல ஒரு பயங்கரமான ஒரு மெச்சூரிட்டி லெவலில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக வைரல் ஆகிட்டு இருக்கிற ஃபோட்டோ. ஸோ மூணு பேர், அதாவது நம்ம தளபதி விஜய் அண்ணன், பொதுச் செயலாளர் ஆனந்த் சார், சென்டரில் அண்ணாமலை. இது பார்த்தீங்கன்னா எல்லா இதுலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. எல்லா இதுலையும் ஏதோ காசு கொடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்களா, ஆன்லைனில் பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த விஷயம் வந்திருக்கு. ஸோ நிறைய நிறைய பேர் கீழே கமெண்டு, என்னடா பி டீமா சி டீமா டி டீமா இந்த மாதிரி ஏகப்பட்ட கமெண்டு. ஸோ என்னடா இது நெகட்டிவிட்டியாக நடக்குது, இது என்ன உண்மை நடக்குது தெரியுமாங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் பேக்கில் போனீங்கன்னா இதே ஃபோட்டோ விஜய் அண்ணன், பொதுச் செயலாளர் ஆனந்த் சார், சென்டரில் பார்த்தீங்கன்னா புதுச்சேரியோட சிஎம் ரங்கசாமி சார், இவங்க மூணு பேர் எடுத்த ஃபோட்டோ தான் அது. அது பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் இருக்கிற புதுச்சேரி சிஎம் அவர்களை எடுத்து மாற்றிட்டு நடுவுலையும் பேக்ரவுண்டும் மாற்றிட்டு நடுவில் அண்ணாமலை நிற்க வச்சுட்டு இதை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. இது யார் பண்ணியிருப்பா, எதுக்காக பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க இதில் அவங்களுக்கு என்ன லாபம்ன்றதெல்லாம் போக போக நமக்கு தெரியும், ஃப்யூச்சரில் தெரியும். ஸோ இந்த ஃபோட்டோ தான் நடந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு போட்டது ஃபேக்கு, ரெண்டாவது நான் உங்களுக்கு காமிச்சது தான் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஃபோட்டோ. ஸோ இதை வந்து சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணி நிஜமாலே ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை உடனே உங்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் இந்த வீடியோ கண்டிப்பாக பண்ணேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் நடுவில் நடுவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆன்லைனில் வந்து ஒரு ஃபோட்டோ கூட உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது உதயநிதி ஸ்டாலின் உட்காந்துருக்கா, பக்கத்தில் அண்ணாமலை உட்காந்துருக்கு. இது எடிட் கிடையாதுங்க, இது ஒரிஜினல் ஃபோட்டோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் ஷேர் பண்ணவே இல்லை, இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணவே இல்லை. பிஜேபி எதிர்த்து பேசுகிறாங்க அப்படி இப்படின்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட உட்காந்தே பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம எங்கேயோ பண்ண விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து எடிட் பண்ணி போடுறாங்கன்னா இனிமேல் நம்ம தோழர்களுக்கும் இதை பார்க்குற பொதுமக்களுக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இன்னும் வருங்காலத்தில் எலெக்ஷன்லாம் வரப்போகுது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வருங்காலத்தில் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சாஃப்ட்வேர் மூலியமாகவும் எடிட்டிங் மூலியமாகவும் நிறைய விஷயங்கள் வரும். அதில் விஜய் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், எது எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க, எது எடுக்கக்கூடாதோ அதை தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நிறைய நெகட்டிவிட்டி, நிறைய பொய்யான தகவல்கள், இப்போ மீடியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபேக் நியூஸஸ் வருது. அதில் எது கரெக்டாக இருக்குன்றத நம்மளோட அறிவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பக்காவாக பிளான் பண்ணி தான் பண்ணணும். ஸோ படித்தவங்க கூட சில பேர் நம்பிட்டாங்க இதை, அதாவது இது உண்மையாக இருக்குமோ நம்பிட்டாங்க. அதனால தான் இது இமீடியட்டாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தளபதி விஜய் அண்ணனை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.